Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபேமஸான நடிகர்கள், நடிகைகள், அதேமாதிரி செலிப்ரிட்டிஸ் வேறு யாருன்னா கூட இருப்பாங்க. அவங்களுடைய வயது, வருமானம், அதேமாதிரி அவங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா மேரேஜ் ஆகலையா, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் வந்து போடுவாங்க. அவங்க போடுற வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்டில் அந்த செலிப்ரிட்டியோட ஃபேஸ் இல்லாத ஃபோட்டோ அந்த மாதிரி போட்டுட்டு அதில் வந்து டெக்ஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க, இவங்களுக்கு இவ்வளோ வயசாகுது அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இல்லை இன்னும் சில பேர் வந்து பழைய மூவிஸ் வந்து போட்டுட்டு அதில் நடித்தவங்களாம் வந்து இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பேரிசன் மாதிரி நிறைய போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க போட்டிருக்க அந்த வீடியோவில் எந்த விதமான வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஃபேஸை காட்டி வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. வெறுமனே பேக்ரவுண்டில் ஒரு இமேஜ் வச்சுட்டு அதில் டெக்ஸ்ட் வர மாதிரி போட்டுட்டு மியூசிக் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரிலாம் யார் யாரெல்லாம் யூடியூப்பில் வீடியோ போடுறீங்களோ உங்கள் யாருக்குமே வந்து யூடியூப்பில் மானிட்டேஷனே தர மாட்டாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படி இல்லைன்னா ரிப்பீட்டட் கண்டென்ட் அப்படி சொல்லிட்டு மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதே தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து டவுட்டாக கேட்டிருக்காரு. அவர் வந்து 6 செகண்டுக்கு வந்து இந்த மாதிரி மியூசிக் வச்சு ஷார்ட்ஸ் போடுறாராம், அவருக்கு மானிட்டேஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து மானிட்டேஷனே கிடைக்காது. நான் எதனால் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, யூடியூப்பில் ரூல்ஸே மாறிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் வந்து எப்படி இருந்தால் மானிட்டேஷன் தராங்கன்னா, அவங்க வீடியோவில் ஃபேஸை காட்டி ஏதாவது பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் மானிட்டேஷன் தராங்க. இது ரெண்டுமே இல்லாமல் யார் யாரெல்லாம் வீடியோ போடுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ரிஜெக்ட் ஆகிடுது. அவங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லி மானிட்டேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இதை பற்றின ஒரு தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். யூடியூப்பில் அதாவது 2024 எப்படி வீடியோ இருந்தால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம அந்த வீடியோ தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா அது லிங்க்கு தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து சும்மா சொல்லணும்னு சொல்லலை, நம்மக்கிட்ட ப்ராப்ளம்னு வர எல்லாருக்கும் வந்து இந்த இஷ்யூ தான் இருக்குது. யார் யாரெல்லாம் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் வீடியோ போடுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து மானிட்டேஷன் தராமல் போயிருக்காங்க. அவங்க அதுக்கப்புறம் அதை திருத்திக்கிட்டு ரெண்டாவது வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போட்டதுக்கப்புறம் மானிட்டேஷன் கிடச்சிருக்கு. அதெல்லாம் வச்சு தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால் யார் யாருக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கோ அவங்க எல்லாருமே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடுங்க. யார் யாரெல்லாம் ஃபேஸை காட்டி நான் போட முடியும் ப்ரோ அப்படின்றவங்க ஃபேஸை காட்டி வீடியோ போட்டுருங்க. அதாவது மேலே உங்கள் ஃபேஸ் வர மாதிரியும் கீழே வந்து அந்த விஷயம் வர மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை ப்ரோ என்னால் ஃபேஸ்லாம் காட்ட முடியாது ப்ரோ, நான் இமேஜஸ் தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாய்ஸ் ஓவர் கொடுத்தாகணும். உங்களுக்கு வேறு வழியே கிடையாது. நீங்கள் என்ன விஷயம் அங்கே டெக்ஸ்ட்டில் போடுறீங்களோ அதையே அப்படியே வாய்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறங்க. நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது ஏஐ வாய்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிட்டாங்க, அதனால் அவங்களுக்கும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால் உங்கள் சொந்த வாய்ஸில் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுங்க. இன்னும் சில பேருக்கு இந்த டவுட்டாக இருக்கும், நான் நிறைய சேனலை பார்த்தேன், நிறைய பேர் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க, அவங்களுக்கு மானிட்டேஷன்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஆட்ஸ்லாம் வருது, அவங்க மட்டும் எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆல்ரெடி வேறு கண்டென்ட் வச்சு மானிட்டேஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க. நீங்களும் மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் அந்த ட்ரை பண்ணலாம். ஆனால் வாங்குறதுக்கு கண்டிப்பாக அதில் வாய்ஸ் ஓவர் இருக்கணும், இல்லைனா ஃபேஸ் கொடுத்து வீடியோ போட்டிருக்கணும். அப்போ தான் மானிட்டேஷன் கிடைக்கும். மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி போடலாம். அப்போ வேணால் வந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பிக்கலாம், ஆனால் முழுசாக தப்பிக்க முடியாது. எதனால் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு ரிப்பீட்டட் கண்டென்ட் அப்படின்ற ப்ராப்ளமும் வருது. யார் யாரெல்லாம் மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டென்ட் ட்ரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சொல்கிறேன். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அவங்க வந்து மானிட்டேஷன் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டென்ட் ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதாவது கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்க அடுத்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே அவங்க போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம், சாரி அப்பீல் பண்ணதுக்கப்புறம் மானிட்டேஷன் வந்து கிடச்சிருக்கு. சில பேர் வந்து நிறைய வீடியோ வந்து டெலீட் பண்ணதுனால அவங்களுக்கு மானிட்டேஷன் அப்போ கிடைக்கல, அப்பீல் பண்ணும்போது ரீஅப்ளை பண்ணி அவங்க வந்து மானிட்டேஷன் வாங்கினாங்க. ரிப்பீட்டட் கண்டென்ட் எதனால் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க, அதாவது டைட்டிலும் ஒரே மாதிரி இருக்குது, உள்ளே இருக்கிற விஷயம் ஒரே மாதிரி இருக்குது, அதே மாதிரி வந்து தம்ப்நெயில், டிஸ்கிரிப்ஷன் விஷயம்லாம் ஒரே மாதிரி ஒரு ரெண்டு வீடியோக்கு மேலே எல்லா வீடியோக்கும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்பீட்டட் கண்டென்ட் கொடுப்பாங்க. ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க நீங்கள் அப்படின்னு கொடுப்பாங்க. அதனால் உங்கள் சேனலில் வீடியோ நீங்கள் போடும்போது வந்து ரெண்டு வீடியோக்கு மேலே சேமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வீடியோ போடக்கூடாது. எதுக்கு இந்த விஷயம் எல்லாத்தையும் இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நீங்கள் ட்ரை பண்ணுற அந்த கண்டென்ட் இந்த மாதிரி வீடியோ நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்ல, அதனால தான் எல்லாமே சொல்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க, கண்டிப்பாக இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ரிப்பீட்டட் கண்டென்ட், ரீயூஸ்டு கண்டென்ட் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி செலிப்ரிட்டியோட ஃபோட்டோஸ் வச்சு வீடியோ போடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் வேறு வழியே கிடையாது. கண்டிப்பாக வாய்ஸ் ஓவர் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபேஸை காட்டி வீடியோ போட்டிருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வந்துட்டுனா நீங்கள் இதுக்கப்புறம் போட போகிற எல்லா வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கிற மாதிரி வீடியோ போட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான அந்த லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.